எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ச்சியாக தொடங்கி வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு கோவை மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்துவமான நாள். ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி ஆதாரத்துடன் ரூபாய் 13 கோடி செலவில் 1.5 டெஸ்லா என்று சொல்லக்கூடிய வகையில் MRI scan கருவி ஒன்று தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கருவியை பொறுத்தவரை 13 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலானது. இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே 2018 நிறுவப்பட்ட ஒரு MRI scan கருவி இருக்கிறது. MRI scan எடுக்க வேண்டியது அதிக அளவிலான பரிசோதனைகள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அந்த 2018 வாங்கப்பட்ட கருவி ஒரு அதைவிட கூடுதல் தொழில்நுட்பம் வாய்ந்த கருவி வேண்டும் என்கின்ற அந்த அவசியத்தின் காரணமாகவும் இன்றைக்கு இந்த 13 கோடி ரூபாய் செலவிலான MRI scan கருவி இயக்கி வைக்கப்படுகிறது. தற்போது கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்கேன் செய்து கொள்வதற்கு, MRI scan செய்வதற்கு பொதுமக்கள் 2-3 நாட்கள் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே கூடுதலாக இன்னொரு MRI scan என்கின்ற வகையில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய அது இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு MRI scan எடுப்பதற்கு 40 நிமிடம் என்கின்ற அளவில் ஆகும். ஆனால் இந்த கருவி அதிவேக தொழில்நுட்பம் வாய்ந்த கருவி என்பதால் ஒரு 20 நிமிடத்திற்குள்ளாகவே ஒரு MRI scan எடுத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் 30 முதல் 35 MRI scan எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த கருவி இங்கே தொடங்கி வைக்கப்பட்டதற்கு பிறகு கூடுதலான MRI ஸ்கேன்கள் எடுப்பதற்கும் அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்தது என்பதால் துல்லியமாக நோய் பாதிப்புகளை கண்டறிவதற்கும் இது பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கவிருக்கிறது. இந்த MRI scan கருவியை பொறுத்தவரை நரம்பியல், இருதய நோய் மற்றும் புற்றுநோய் சம்பந்தமான அந்த பாதிப்புகளை கண்டறிவதற்கு இந்த கருவி பெரிய அளவில் உதவியாக இருக்கும். எனவே அதை தற்போது நானும் நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர், மாநகர ஆணையாளர், மாநகராட்சி துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உள்ளோடு அதை தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3.5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 24ஆம் தேதி கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் இளங்கலை மருத்துவ படிப்பு இடங்களை அதிகரிப்பதற்கு ஏற்ற கூடுதல் வசதிகளை செய்வதற்கு 85 கோடியே 55 லட்சம் ரூபாய் செலவிட்டு அந்த வசதிகள் செய்து தரப்பட்டது. அதனுடைய விளைவாக இன்றைக்கு 150 இடங்களிலிருந்து இளங்கலை வகுப்புக்கான இடங்கள் 250ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது, 200ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
200.
ரூபாய் 10 கோடி செலவில் மேம்படுத்தப்பட்ட சீமாங்க் மையம் ஒன்றும் இங்கே திறந்து வைக்கப்பட்டது. இப்போது இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை இந்த கட்டிடமும் இதற்கான உபகரணங்களும் ஜப்பான் பன்னாட்டு அதன் நிதி ஆதாரத்தின் கீழ் ஜைகா அமைப்பின் கீழ் 285 கோடியே 96 லட்சம் மதிப்பிலான இந்த கட்டிடம் கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த கட்டிடம் இன்றைக்கு முழு கட்டிடமும் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. 6வது தளத்தில் ஆபரேஷன் தியேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அறுவை அரங்கங்கள் முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. அவைகளும் விரைவில் அந்த 6வது தளமும் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. ஆக இந்த கட்டிடம் பெரிய அளவிலான பயன்பாட்டுக்கு வந்திருக்கிற காரணத்தினால் புறநோயாளிகளின் எண்ணிக்கையும் தற்போது மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கிறது. 2021 தொடக்கத்தில் தினந்தோறுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை 2000
3,000, 3,000, இப்போ 4,500.
ஒரு 3000 வரை இருந்தது. இப்பொழுது அது 4500 என்கின்ற வகையில் உயர்ந்திருக்கிறது. அப்படியானால் நோயின் தன்மை கூடியிருக்கிறது என்று பொருள் அல்ல. அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ சேவை செய்து கொள்வதற்கு மக்களின் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. தினந்தோறும் 3000 என்கின்ற அளவில் இருந்த அந்த எண்ணிக்கை தற்போது 4500 என்கின்ற வகையில் உயர்ந்து இந்த கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மிகப்பெரிய மருத்துவ சேவையை தந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இதற்கு பல்வேறு வசதிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள்.
2021 அக்டோபர் திங்கள் 13ஆம் தேதி எங்களால் இந்த மருத்துவமனையில் ஒரு பச்சிளங்குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவு 1.5 கோடி மதிப்பிலான அந்த பிரிவு தொடங்கி வைக்கப்பட்டது. 2022 ஏப்ரல் திங்கள் 14ஆம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவில் நவீன மருத்துவ உபகரணங்களுடன் கூடிய ஆக்சிஜன் படுக்கைகள் கொண்ட செவிலியர் கண்காணிப்பு மையம் ஒன்றும் பன்முக உயர்தர தீவிர சிகிச்சை பிரிவும் 92,48,000 மதிப்பீட்டில் தொடங்கி வைக்கப்பட்டது. 2022 மே திங்கள் 30ஆம் தேதி ரூபாய் 10 லட்சம் செலவில் டாக்ஸிகாலஜி ICU திறந்து வைக்கப்பட்டது. 2022 டிசம்பர் திங்கள் 9ஆம் தேதி புனரமைக்கப்பட்ட குழந்தைகள் சிகிச்சை பிரிவு 45 லட்சம் மதிப்பீட்டிலும் 3 KL திரவ மருத்துவ ஆக்சிஜன் டேங்க் ஒன்றும் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மறுசீரமைக்கப்பட்ட தீவிர அறுவை சிகிச்சை பிரிவு, தொலை மருத்துவம் டெலிபிகு என்கின்ற வகையிலான அந்த தொலை மருத்துவம், குழந்தைகள் சிகிச்சை பிரிவுக்கு அதிநவீன சிகிச்சை உபகரணங்கள் ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் செலவில் தரப்பட்டிருக்கிறது. 2023 ஜூன் திங்கள் 27ஆம் தேதி பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை தொகுதி ஒன்று இங்கே தொடங்கி வைக்கப்பட்டது 1,18,00,000 ரூபாய் மதிப்பீட்டில். பொதுவாக கட்டண படுக்கை தொகுதிகள் சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே இருந்தது. அது தற்போது கோவை, சேலம், மதுரை, தஞ்சை போன்ற தமிழ்நாட்டின் அனைத்து தலைநகரங்களிலும் தொடர்ந்து திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் 2023 ஜூன் திங்கள் 27ஆம் தேதி இங்கே அந்த பேவார்டு ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அதன் மூலம் நடுத்தர வர்க்க மக்கத்தினரும் மக்களும் உயர் வருவாய் பிரிவினரும் கூட அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்கு இந்த பே வார்ட்ஸை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அதேபோல் இங்கே ஒரு எலிப்பசை விஷமுறிவு அமைப்பு ஒன்று எங்களால் துவங்கி வைக்கப்பட்டது. 2023 நவம்பர் திங்கள் 22ஆம் தேதி PET-CT scan புற்றுநோயை துல்லியமாக கண்டறிகிற கருவி ரூபாய் 12 கோடி மதிப்பிலானது இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த PET-CTயை பொறுத்தவரை இந்த அரசு அமைவதற்கு முன்னால் 2 இடங்களில் மட்டுமே இருந்தது. சென்னையில் ஒன்றும் மதுரையில் ஒன்றும் தான். ஆனால் இன்றைக்கு 7 இடங்களில் இருக்கிறது. அந்த 7 இடங்களில் இருக்கிறது என்றால் அதில் 5 இடங்கள் புதிதாக தொடங்கப்பட்டவைகள் கோவை, சேலம், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், அதேபோல் நெல்லை போன்ற 5 மாவட்டங்களில் இந்த PET-CT ஸ்கேன்கள் தொடங்கி வைக்கப்பட்டு புற்றுநோயை துல்லியமாக கண்டறிகிற அந்த பணிகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அதே நாளில் அதிநவீன இரத்த உள்நோக்கு கருவி ஒன்று 1.5 கோடி ரூபாய் செலவில் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல பணிகள் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடர்ச்சியாக செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த கட்டிடத்தை தொடங்கி வைக்கிற போது அந்த நேரலையில் பேசும்போது சொன்னார்கள், இந்த மருத்துவமனைக்கு பாதாள சாக்கடையும் சாலை சீரமைக்கும் பணியும் வேண்டும் என்கின்ற கோரிக்கை விடுக்கப்பட்டது. உடனடியாக ஏற்றுக்கொண்ட முதல்வர் அவர்கள் விரைந்து செயல்படுத்துவோம் என்று அறிவித்தார்கள். அந்த வகையில் 9,65,00,000 மதிப்பீட்டில் சாலைகள் அமைப்பதற்கும் அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை மேம்படுத்துவதற்கும் இன்றைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த பணிகள் தற்போது தொடங்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது 2,20,00,000 மதிப்பீட்டில் நீராவி சலவை வசதிகள் இங்கே இருக்கிற படுக்கை விரிப்புகள், தலையணை அந்த கவர்கள் போன்றவற்றையும் பல்வேறு அந்த துணிகளை துவைப்பது, உலர வைப்பது போன்ற வசதிகளுக்காக நீராவி சலவை வசதிகளை செய்வதற்கு 2,20,00,000 செலவில் தற்போது அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் 1,65,00,000 மதிப்பீட்டில் பழைய மருத்துவமனைக்கும் புதிதாக அமைந்திருக்கிற இந்த மருத்துவ கட்டடத்தையும் இணைப்பதற்கு ஒரு கனெக்டிங் கேரிடார் பணி இப்பொழுது நடைபெறவிருக்கிறது. இப்படி பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவையை பொறுத்தவரை இங்கே நானும் நம்முடைய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்களும் மாநகராட்சி ஆணையர் அவர்களும் நேற்று மாலை நான் கோவைக்கு வந்தேன். வந்தவுடன் கோவையிலே ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ஒரு 72 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அந்த 72 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்பது டெல்லியில் இருக்கிற ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸை போல தமிழ்நாட்டில் 708 இடங்களில் நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு ஏற்ப 500 இடங்களில் கட்டி முடித்து ஒரே நாளில், அதாவது 2023 ஜூன் திங்கள் 6ஆம் தேதி சென்னையிலிருந்து முதல்வர் அவர்கள் 500 மருத்துவமனைகளை ஒரே நாளில் திறந்தார்கள். அதில் 45 இடங்கள் நம்முடைய கோயம்புத்தூர் மாநகராட்சியில் அமைந்திருந்தது. 45 இடங்களில் கோவை மாநகராட்சியில் அந்த நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்கின்ற மருத்துவ சேவை மையங்கள் பொள்ளாச்சியில் ஒன்று, மேட்டுப்பாளையத்தில் ஒன்று, வால்பாறையில் ஒன்று என்று மொத்தம் 49 இடங்களில் திறந்து வைக்கப்பட்டது. கோவையை பொறுத்தவரை மாநகராட்சி எல்லைக்குள் இந்த 45 மருத்துவமனைகளிலும் அன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப திறந்து வைக்கப்பட்ட 500 மருத்துவமனைகளிலும் ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர் என்று 4 பணியிடங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் தேர்வு செய்து அவர்களை பணியில் அமர்த்தி அந்த மருத்துவமனைகள் பயன்பாட்டிற்கு வந்தது. பயன்பாட்டிற்கு வருகிற போதே இந்த மருத்துவ நிர்வாகங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மருத்துவத்தில் அந்த பணியில் சேர்ந்தவர்களுக்கான கடமைகள் என்று அறிவித்த போது காலை 8 மணிக்கு திறக்க வேண்டும், 12 மணி வரை அது செயல்பட வேண்டும். பிறகு பிற்பகல் 4 மணிக்கு திறக்க வேண்டும், 8 மணிக்கு அதை 8 மணி வரை செயல்பட வேண்டும். இந்த மருத்துவமனைகளை பொறுத்தவரை குறிப்பாக நகர்ப்புற பகுதிகள் மட்டுமே அமைந்திருக்கிற மருத்துவமனைகள் அன்றைக்கு 21 மாநகராட்சிகளிலும் 63 நகராட்சிகளிலும் இந்த 708 மருத்துவமனைகள் அறிவிக்கப்பட்டு 500 திறக்கப்பட்டது. திறக்கும் போது அவர்களுக்கு அறிவித்த அறிவிப்புகளில் மிக முக்கியமானது இந்த நேரம், காலை 8 மணி முதல் 12 வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. அந்த வகையில் இந்த மருத்துவமனைகள் செயல்பாட்டில் இருக்கிறது. நான் போகிற இடங்களிலெல்லாம் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் இந்த மருத்துவமனைகளை சொல்லாமல் போய் பார்த்து ஆய்வு செய்து வருகிறேன். நேற்று மாலை நானும் நம்முடைய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்களும் மாநகர ஆணையர் அவர்களும் கோவையில் ஒரு 4 இடங்களில் இருக்கிற மருத்துவமனைகளை 6 மணிக்கு மேல் போய் பார்வையிட்டு ஆய்வு செய்தோம். அந்த 4 மருத்துவமனைகளில் 2 மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இருந்தார்கள். ஒரு மருத்துவமனையில் இப்பொழுதுதான் பக்கத்தில் எங்கே போயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. ஒரு மருத்துவமனையில் மருத்துவர் விடுப்பு எடுத்து சென்றிருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. உடனடியாக நம்முடைய ஆணையர் அவர்கள் அது குறித்து விசாரித்து வருகிறார்கள். விடுப்பு எடுத்து சென்றிருந்தார் என்றால் தகவல் சொல்லி அனுமதி பெற்று விடுப்பு எடுத்து சென்றுள்ளாரா என்பது குறித்து விசாரித்து வருகிறார். இன்னொரு மருத்துவர் இங்கே பக்கத்தில் போயிருந்தார் என்பது நாங்கள் அங்கிருந்து நகர்ந்தவுடன் ஒரு 10 நிமிடத்தில் வந்துவிட்டார் என்றார்கள். அதையும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்வதற்கு காரணம், tamilnadu முழுவதிலும் 500 இடங்களில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதை திறந்து வைத்திருப்பதற்கான காரணம், மக்கள் நெருக்கடி மிகுந்த குடிசை பகுதிகளில், பஜார் போன்ற பகுதிகளில் தான் இது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. காலையிலும் மாலையிலும் மக்கள் இந்த மருத்துவமனைகளில் வந்து மருத்துவ சேவை ஆற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில்தான் இது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஓரிரு இடங்களில் இவர்கள் காலையில் மட்டும் வருகிறார்கள், மாலையில் வருவதில்லை என்கின்ற புகாரின் அடிப்படையில் தான் தற்போது இதை ஆய்வு செய்து வருகிறோம். இப்பொழுது உடனடியாக சம்பந்தப்பட்ட DPH போன்ற உயர் அலுவலர்களுக்கு தகவல் சொல்லி tamilnadu முழுவதும் இருக்கிற மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு ஒரு தாக்கீது அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்று முதல் எல்லா இடங்களுக்கும் காலையும் மாலையும் போய் ஆய்வு செய்து இரு நேரமும் அந்த மருத்துவமனைகள் இயங்குகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்றும், அப்படி மாலை நேரங்களில் செயல்படாமல் மருத்துவமனைகளுக்கு வராமல் விருப்பு போடுகிற மருத்துவர்களை உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணியிடங்களை பொறுத்தவரை நிரந்தர பணியிடங்கள் அல்ல, ஒப்பந்த அடிப்படையிலான பணியிடங்கள் தான். டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் எடுக்கப்படுகிற பணியிடங்கள். எனவே பணிக்கு சொல்லாமல் வராமல் போனாலோ, மருத்துவமனையை அவர்கள் நடத்தாமல் இருந்தாலோ உடனடியாக அவர்களை பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி விடுவிக்கப்பட்டால் அடுத்தடுத்த நாளே அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்தி தகுதியான நபர்களை அந்த மருத்துவமனைக்கு தேர்வு செய்து கொள்ளலாம் என்கின்ற வகையிலேயும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் நம்முடைய துறையின் செயலாளர் மூலம் தாக்கீது இன்றைக்கு அனுப்பப்படவிருக்கிறது. அந்த வகையில் கோவையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் இருக்கிற இந்த நகர்ப்புற நலவாழ்வு மையங்களைச் சேர்ந்த மருத்துவர்கள் குறிப்பிட்ட இந்த கால நேரத்திற்குள் அங்கே மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று கண்டிப்பாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். அப்படி அதை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்க அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு இன்றைக்கு உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது மாவட்ட சுகாதார அலுவலர்கள் இந்த 500 மருத்துவமனைகளின் முகப்பிலேயும் நுழைவு வாயில்களில் ஒரு பெயர் பலகை வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் உணர்ந்து கொள்ளுகிற வகையில், பொதுமக்கள் தெரிந்து கொள்ளுகிற வகையில் மருத்துவமனையின் பார்வை நேரம் காலை 8 மணி முதல் 12 வரை, மாலை 4 முதல் 8 வரை என்கின்ற அந்த பார்வை நேரத்தை குறித்த ஒரு விளம்பர பெயர் பலகைகளை அனைத்து மருத்துவமனை வாயில்களிலும் வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறோம். இன்னும் ஓரிரு நாட்களில் எல்லா மருத்துவமனைகளிலும் அது வைக்கப்பட்டு விட்டதா என்பதை உறுதிப்படுத்த நான் எல்லோரிடமும் பேசவிருக்கிறேன். போதுமா?
நமக்கு நிறைய ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணாம இருக்கு.
அதான் ஓப்பன் பண்ணுறதுங்கிறது இப்போ நான் சொன்னது 500 திறந்துட்டோம், இன்னும் 208 திறக்கணும். இப்போ இங்கே கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் 72 மொத்தம் அறிவித்தது, திறந்திருக்கிறது 49, இன்னமும் திறக்க வேண்டியதுங்கிறது 23. இந்த 23மே கட்டி முடிச்சாச்சு. அது மாதிரி தான் 208இல் ஒரு 7-8 இடங்களில் சென்னையில் இடம் கிடைக்காத காரணத்தினால் கட்ட முடியவில்லை. ஒரு 200 இடங்களில் தயாராக இருக்குது. இப்போ அதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மூலிமா பணியாளர்கள் நியமிக்கும் பணிக்கு ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த அவர்கள் பத்திரிகைகளில் அதை விளம்பரப்படுத்தி, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர், இந்த 4 பணியிடங்களை அவர்கள் நிரப்பிக் கொள்ளலாம். நிரப்பிய உடனே அந்த எல்லாமே நிரப்பிட்டாங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இது வந்து பணியாட்களை எடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் இந்த 208 மருத்துவமனைகளும் காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்படவிருக்கிறது.
சார், கோவை உட்பட தமிழகம் முழுவதுமே
என்கிற ஒரு மாத்திரை இன்னைக்கு இணைய வழி வாயிலாகவோ மருத்துவர் பரிந்துரை சீட்டு இல்லாமலுமே சர்வசாதாரணமாக கிடைச்சிட்டு இருக்கு. இதனால கல்லூரி மாணவர்கள் முதல் எல்லாருமே போதை மாத்திரையாக பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் போதை மாத்திரை விற்பனையும் தற்போது அதிகரித்து வருது. அதை எப்படி கட்டுப்படுத்துறதுக்கான திட்டம் அதாவது?
இல்லை, அந்த மாதிரி கட்டுப்படுத்தப்பட்ட மாத்திரைகள், தடை செய்யப்பட்ட மாத்திரைகள் யார் விற்றாலுமே நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த மாதிரி எங்கேயாவது இருக்குன்னு தகவல் சொன்னீங்கன்னா உறுதியாக நடவடிக்கை எடுப்போம்.
கடந்த வாரம் கூட 7500 மருந்துகள் வந்து மாநகர காவல் ஆணையாளர் வந்து பிடிச்சிருக்கிறார்.
அதான் அது மாதிரி பிடிச்சி நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அதுதான் இப்போ அது மாதிரி இல்லை.
இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன?
இதே கோவையில் தான் ஒரு ஐஸ்கிரீமில் வந்து இது போதை வஸ்துவை கலந்து அதை ஒயின் கலந்து விற்றாங்க. தகவல் தெரிஞ்சோன்னே மூடணும். இது வரைக்கும் அவங்களால திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியல. அதே ஐஸ்கிரீம் கடை சென்னையை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் இருக்குது. ஏன்னா சென்னையில் அதுக்கு நம்ம ஒப்புதல் தரலை. இங்கே ரொம்ப கண்டிப்பாக இருப்போம். டெஃபினட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை சொன்னால் நடவடிக்கை எடுப்போம்.
இல்ல சார், கிராமப்புறங்கள்ல
புறநோயாளிகளின் எண்ணிக்கை வந்து 3000 4500 வரை உயர்ந்திருக்குன்றீங்க. அந்த புறநோயாளிகளுக்கு எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி மருத்துவர்கள் இல்லை, மருத்துவர்களுக்கான பணி சுமை அதிகமாக இருக்கு.
இல்லை, அது அந்த மாதிரி இல்லை. நீங்களாவே மருத்துவர்கள் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கிறாங்க. நான் நேற்றுக்கு 4 மருத்துவமனையை நேற்று போய் பார்த்தேன். இன்னைக்கு காலையில் பல்லடம் மருத்துவமனைக்கு போனேன். பல்லடம் மருத்துவமனையில் 16 மருத்துவமனைகள் சாங்ஷன்டு ஸ்ட்ரென்த் வந்து 16. அங்கே 16ல் 14 பேர் இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் திட்டமிட்டு மருத்துவர்களுக்கு பணிச்சுமைன்னு சொல்லி நீங்களாவே சுமையை அவங்க தலையில் ஏற்றுறீங்க. எந்த இடத்துல நான் டெய்லி தள்ளி நின்று அவங்கள பார்க்குற ஆள் இல்லை. வாரத்துக்கு ஒரு 4-5 மருத்துவமனைக்கு போகிறேன். மருத்துவர்களோடும் பேசுகிறேன், மருத்துவமனைகளுக்கு வருகிற பணியாளர்களோடும் பேசுகிறேன், அங்கே இருக்கிற பயனாளிகளோடும் பேசுகிறேன். யாருக்கும் எந்த சுமையும் இல்லை. நீங்கள் அவங்களுக்கு தேவையில்லாத சுமையை நீங்கள் ஏற்றி வச்சிடாமல் இருந்தால் சரி.
சார், யூடியூபர்
செவிலியர்கள் பற்றாக்குறையா இருக்கு சார்.
செவிலியர்கள் பற்றாக்குறைக்கு நேற்றுக்கு பதில் சொல்லிட்டேன்.
இர்ஃபான் மீது.
செவிலியர்கள் இன்னும் ஒரு 14, 15 அடுத்த இந்த வாரத்தில் ஒரு 1200க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஒப்பந்த பணியிடத்திலிருந்து நிரந்தர பணியாளர்களாக ஆணை தரப்போகிறோம். அது மாதிரி கொரோனா காலத்தில் பணியாற்றின ஒரு 934 செவிலியர்களை இதுக்கு எடுத்துகிட்டு வர்றோம், ஒப்பந்தத்துக்கு எடுத்துகிட்டு வரோம். இப்போ அடுத்த வாரம் மட்டுமே 2000த்திற்கு மேற்பட்ட செவிலியர்கள் இதில் வந்து முறைப்படுத்த போகிறாங்க. இப்போ செவிலியர்கள் காலி பணியிடங்களே இல்லை என்கின்ற நிலை அடுத்த வாரம் உருவாக போகுது. அது தொடர்ச்சியாக பண்ணின்னு இருக்கிறோம்.
சார், இந்த தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து நிறையா இது ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க சார். காரணமே இல்லாமல் ஸ்டார் ஹெல்த் வந்து ஈவன் கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி அவருக்கு.
எது? இல்லை, இதில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லைங்க. இதை பொறுத்த வரைக்கும் நியூ india அஷூரன்ஸ் தான் இப்போ மருத்துவத்துறையில் பண்ணுறது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். இதில் வந்து ஒரு 1800 மருத்துவமனைகள் இதில் பயன்பாட்டில் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு தனியார் மருத்துவமனையில் இன்சூரன்ஸில் வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால், ஆதாரத்தோடு சொன்னால் நிச்சயமாக நாங்கள் நேரடியாக போய் ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுப்போம்.
சார், சமீபத்தில் அரசு சுகாதாரத்துறை செயலாளர் வந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை வந்து தனியார் நிதி வாங்கணும், அங்கே இருக்கிற டாக்டர்ஸோட நடவடிக்கை இது வேலை சரியில்லை, ஸோ அதனால பிரைவேட் டாக்டர்ஸ்
சார், யூடியூபர் இர்பான் மீது
இல்லை, டாக்டர்ஸ் வேலை சரியில்லை சொல்ல, நான் பார்த்தேன், அந்த அறிக்கையை பார்த்தேன்.
ஒப்பீனியன் வாங்கணும்னு.
அதாவது நம்ம என்னென்னா இப்போ அந்த மருத்துவமனையை வந்து மேம்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு. அதுக்காக ஒரு கூடுதலாக ஏதாவது நிதி ஆதாரங்களை சிஎஸ்ஆர் வாங்க முடியுமா அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டாங்க. இப்போ நான் அதை தெளிவுபடுத்திட்டேன். என்னென்னா இப்போ அரசின் சார்பில் ஒரு 40 கோடி ரூபாய் பணம் செலவு பண்ணி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களே மனநோயாளி மருத்துவமனைக்கு வந்து அந்த மருத்துவமனை கட்டுமான பணியை தொடங்கி வச்சிருக்கிறோம். ஒரு 3 கோடி செலவில் கட்டின இன்னொரு கட்டமைப்பை முதல்வர் தொடங்கி வச்சார். இப்போ ஒரு 4 கோடி 62 லட்சம் ரூபாய் செலவில் தொன்மை மாறாமல் அங்கே இருக்கிற கட்டிடங்கள் புனரமைக்கும் பணி நடக்குது. அது இல்லாமல் இப்போ ஒரு 10 கோடி கொடுத்துருக்குறோம். வர்ற இன்னொரு 2-3 மாதத்தில் இன்னொரு 40 கோடி தரப்போகிறோம். இது எல்லாமே என்ன காரணம்னா ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், அதை பெங்களூரில் இருக்கிற எம்மியான்ஸ் மருத்துவமனைக்கு இணையாக ஒரு ஆராய்ச்சி மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு tamilnadu அரசு 100 கோடி ரூபாய் அளவுக்கு இப்போ செலவு பண்ணிருக்கு. அதனால தான் நான் பத்திரிகையாளர்களிடத்தில் தெளிவாக சென்னையில் சொன்னேன், எந்த காலத்திலும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை தனியார் மயமாக்கப்பட மாட்டாது. எந்த சூழ்நிலையிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் தத்து கொடுக்கப்பட மாட்டாது.
சார்
கோயம்புத்தூர்ல மெடிக்கல் டூரிசம் எப்போ சார் மெடிக்கல் டூரிசம் கான்ஃபரன்ஸ் வந்து எப்போ தொடங்குற மாதிரி இருக்கு?
என்னங்க, இதை இப்போ போன வருஷம் பண்ணுங்க, அடுத்த மாநாடு சம்பந்தப்பட்ட மாற்றுத் துறைகளோடு சேர்ந்து பண்ணும்.
சார், இலவச அமரர் ஊர்தியை பொறுத்த வரைக்கும் அதில் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா 8 வெஹிக்கிளில் 3 வெஹிக்கிள் தான் ரன் ஆகுது, மீதி 5 வெஹிக்கிள் கண்டமாகிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு.
அப்படியா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெளியூர்களுக்கு அமரர் ஊர்தியில் பாடி போகிறது இல்லைங்க சார்.
8 வெஹிக்கிள் இருக்கா? இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இல்லை இப்போ அதாவதுங்க 8 வெஹிக்கிளும் ஒர்க் பண்ணுதுன்றாங்க. நீங்கள் அந்த வெஹிக்கிளை போய் பார்த்துருங்க. அதாவது இதில் என்னென்னா உங்களை குறைச்சி சொல்ல, பல்லடத்தில் நான் ஆய்வு மேற்கொண்டு முடிக்கிறப்ப எப்படியோ லோக்கல் பத்திரிகையாளர் ஒருத்தர் தெரிஞ்சு ஓடி வந்தார். சார் இதை மேம்படுத்தணும்னு சொன்னார். நான் என்னங்க மேம்படுத்தணுன்னு, எல்லா வசதியும் இருக்குது, எல்லா கட்டடமும் இருக்குது. இதுக்கு தாய்வார்டு அமைக்கிறதுக்கு 4 கோடி இப்போ கொடுத்துருக்குறோம். உங்கள் எதிரிலே கிச்சன் போய் பார்த்தேன், உங்கள் எதிரிலே மேல் வார்டு பார்த்தேன், ஃபீமேல் வார்டு பார்த்தேன், ஆக்சிடென்ட் வார்டு பார்த்தேன். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஹைப்ரிடு ஐசியூ முதலமைச்சரால் திறந்தது, அதை போய் பார்த்தேன். இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த டயாலிசிஸ் சென்டர் ஒன்று புதுசாக போட்டிருக்கு, அதை போய் பார்த்தேன். எல்லாத்தையும் பார்த்தேன். கடைசியாக மார்ச்சரியும் பார்த்தேன். அதில் 6 அது இதெல்லாம் பார்த்தேன். இதில் எந்த குறை இருக்குன்னு, மார்ச்சரி சரியில்லைன்னு மார்ச்சரியும் போய் பார்த்தேங்க. 6 இது இருக்குது, ஃப்ரீசர் இருக்குது, நீங்கள் போய் பாருங்களேன்னு சிரிச்சிட்டார். அதனால் என்ன கட்டமைப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கின்னு நம்ம சொல்கிறது நல்லது.
இல்லை சார்.
இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இந்த கோவை மருத்துவத்துறையை மருத்துவமனையின் மேம்பாடுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறது சரி. ஆனால் 8 அவங்க ஒர்க் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வெளியூரில் இல்லை, இங்கேயே இருக்கிறாங்க. அவங்கள கூட்டு போய் அந்த 8 வெஹிக்கிளை பார்த்துருங்க. எது ஒர்க் பண்ணலன்னா எனக்கு தகவல் சொல்லுங்கள்.
IVF
IVF centre
என்னம்மா? இல்லை, அதான் இப்போ கலெக்டர் வரும்போது சொன்னாருங்க. இப்போ இது ஒரு பெரிய பில்டிங் இங்கே கட்டியாச்சு, 4500 பேருக்கு மேலே வர்றாங்க. ஸோ இந்த நெருக்கடியை தவிர்க்க முடியாது, மருத்துவமனைக்கு வரவங்கள குறைக்க முடியாது, இதை சீரமைக்கணும். அதுக்கான ஒரு கன்சல்டன்ட் போட்டுருக்குறாங்க. இந்த கன்சல்டன்ட் இந்த ஏதாவது ஒரு வகையில் வந்து இதுக்கு மாற்றா வெஹிக்கிள் எங்கே நிறுத்திட்டு இங்கே வர்றது, இல்லை வேறு ஏதாவது இப்போ நம்ம கூடுதலாக இந்த மல்டி ஸ்டோர் கார் பார்க்கிங்லாம் இருக்குது, அது மாதிரி ஏதாவது பண்ண முடியுமாங்கிறத கருத்துரு பெற்று நடவடிக்கை எடுக்கணும்.
Sir, மயிலாடுதுறையில
இர்பான் மீது எந்த வழக்குல, எந்த பிரிவுல வழக்கு பதிவு செஞ்சு?
என்னங்க?
யூடியூபர் இர்பான் மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டு?
இல்லை, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுத்தாச்சு, அவருக்கு நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கு. கொலை குற்றம் இல்லை அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேலே நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு, 50,000 ரூபா ஃபைன் போட்டாச்சு, 10 நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா அது?
நடவடிக்கை எடுக்கப்படுறதா சொல்லியிருக்கீங்க.
அவர் உங்களுக்கு பிடிக்கலன்னா அதுதான் நடவடிக்கை.
கடும் நடவடிக்கை எடுக்கிறதா சார் சொல்லியிருக்கீங்க. எந்த வழக்கும் பதிவாகலாம் சார்?
அதுதான் 50,000 ரூபா அபராதம், 10 நாள் மூடி வச்சிருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
சார், மயிலாடுதுறையில மருத்துவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார். சஸ்பெண்ட் செய்யப்பட
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அவங்க தானே எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், போலீஸ் தானே எடுக்கணும். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு.
டைப் 1 சர்க்கரை நோயால் பாதிக்கப்படும் குழந்தைகளுக்கு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு இங்கே எங்கேயுமே இல்லை சார். எந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலையும் இல்லை. அது விலை உயர்ந்த மருந்துங்கிறதுனால அதை போட மாட்டாங்க. ஒரு வருஷம் காத்திருக்க சொல்கிறாங்க. அது வரைக்கும் அந்த குழந்தை காத்திருக்க முடியாது. ஸோ இது அரசு ஏதாவது முன்னெடுத்து அந்த மருந்துகள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறோமா?
இல்லை, அது மாதிரி எத்தனை குழந்தை இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி ஒரு இல்லை அதுதான் நாங்கள் கணக்கு எடுத்துட்டு அது மாதிரி தேவையான நடவடிக்கை எடுக்கணும்.
நூற்றுக்கணக்கில் இருக்காங்க சார்.
சார், மயிலாடுதுறையில மருத்துவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரம் தன்னிச்சையானது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
மயிலாடுதுறை மருத்துவமனையில ரம்யா இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
எப்போ அது எப்போ சஸ்பெண்ட் பண்ணாங்க?
இன்னைக்கு டாக்டர் ரம்யா
டாக்டர் ரம்யான்னு சொல்லிட்டு
எப்போ பண்ணாங்க?
ரம்யா, டாக்டர் ரம்யா நேற்று நைட்டு சஸ்பெண்ட்.
நேற்று நைட்
யார் பண்ணது? இந்த பார்க்கல, பார்த்துட்டு
இயக்குனர் தான் பண்ணியிருக்காரா சார்?
பேராமெடிக்கல் கோர்ஸ் வந்து.
இல்லைங்க. அதாவது தப்பு பண்ணக்கூடாது, தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுத்தாலும் தப்பு, நடவடிக்கை எடுக்கலைனாலும் தப்பு.
இல்லை சார், போராட்டம் பண்ணிட்டு சார் பப்ளிக்.
இல்லைங்க, நடவடிக்கை எடுக்கலைனாலும் தப்பு, நடவடிக்கை எடுத்தாலும் தப்பு. உங்கள் பார்வையில் ஏதாவது ஒன்று நீங்கள் சரி பண்ணி
சார், இந்த மாதிரி நடவடிக்கை.
ஃபோர் ட்ராக் அருகில் உங்கள் இல்லம் அமைய வேண்டுமா? 6 மாதத்தில் இரட்டிப்பு மடங்கு உயரும் மதிப்பு. உங்கள் சௌகரியத்திற்கு வீடு கட்ட நாங்க இருக்கோம். தற்போது நடைமுறை விலையிலிருந்து பாதி விலையில் இடம் வாங்க உடனே வாங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து தாராபுரம் செல்லும் ஃபோர் ட்ராக் சாலையில் கள்ளிப்பாளையம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது அண்ணாமலையார் நகர். அரசு மேல்நிலைப்பள்ளி, வங்கி கிளைகள், தொழில் ஸ்தாபனங்கள், ஸ்பின்னிங் மில்கள், விவசாயம் சார்ந்த பகுதிகள், அரசு அலுவலகங்கள், ஏடிஎம்கள், நிமிடத்திற்கு நிமிடம் உள்ளூர் மற்றும் கோவை மதுரை எக்ஸ்பிரஸ் பேருந்துகள் மற்றும் வாராந்திர சந்தை என நிம்மதியாக அனைத்து வாழ்க்கைக்கு தேவையானவைகளையும் இப்பகுதியிலேயே நிறைவேற்றி வாழும் அளவில் வளர்ச்சி கண்ட இந்த கள்ளிப்பாளையம் பகுதியில் தற்போது பணம் இல்லை என்றாலும் சரி, மாதத்தவணை செலுத்தியும்